அன்னம் தரும் அமுதக்கரங்கள் இருபத்தி நான்காவது நாள் நிகழ்ச்சி மார்ச் பதினைந்து சனிக்கிழமை அன்று சத்தியவாணி முத்துநகர், காந்தி நகர் பகுதிகளில் நடைபெற்றது. துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பது ஆவட்ட கழக செயலாளர் சேப்பாக்கம் வேபா பிரபாகர் அவர்களின் தலைமையில் பகுதி கழக செயலாளர் எஸ் முரளி அவர்களின் முன்னிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் நலத்திட்ட நாயகர் பி கே சேகர்பாபு அவர்களும், உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் பிரியாராஜன் அவர்களும் சத்தியவாணி முத்துநகர், காந்தி நகர் பகுதி பொதுமக்களுக்கு உணவினை வழங்கினர். சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பது ஆவட்டத்தில் சத்தியவாணி முத்து நகர், காந்தி நகர் பகுதியில் கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் நபர்களுக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்தின் வெவ்வேறு இடங்களில் அன்னம் வழங்கும் அமுதகரங்கள் நிகழ்ச்சியின் மூலமாக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்கள் காலை உணவினை வழங்கி வருகிறார். அன்னம் தரும் அமுதக்கரங்கள் இருபத்தி நான்காவது நாள் நிகழ்ச்சி மார்ச் பதினைந்து சனிக்கிழமை அன்று காலை எட்டு மணி அளவில் துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சேப்பாக்கம் வேப்பா பிரபாகரன் அவர்களின் தலைமையில் பகுதி கழக செயலாளர் எஸ் முரளி அவர்களின் முன்னிலையில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நலத்திட்ட நாயகர் திரு பி கே சேகர்பாபு அவர்களும், உணவுப் பொருள் வழங்கல் துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா ராஜன் ஆகியோர் சத்தியவாணி முத்துநகர், காந்திநகர் பகுதி பொதுமக்களுக்கு உணவினை வழங்கினர். காலை உணவாக பொங்கல், இட்லி, வடை, பூரி, இனிப்பு மற்றும் பால் ஆகியவை வழங்கப்பட்டது. சத்தியவாணி முத்துநகர், காந்திநகர் பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் அன்னம் தரும் அமுதக்கரங்களின் மூலம் வழங்கப்பட்ட உணவினை பெற்று மகிழ்ந்தனர். அன்னம் தரும் அமுதக்கரங்கள் இருபத்தி நான்காவது நாள் நிகழ்ச்சியில் மாவட்ட கழக, பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், பாகநிலை முகவர்கள், பாகநிலை உறுப்பினர்கள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
கழகத் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் ஓராண்டுக்கு காலை சிற்றுண்டி உணவு முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் வழங்கப்படும் என்ற எங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களுடைய ஏற்பாட்டில் சென்னை கிழக்கு மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து உணவுகள் வழங்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஆயிரம் நபர்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கப்படுகிறது. காலை சிற்றுண்டியாக கேசரி, வடை, இட்லி, பொங்கல், பூரி, அதோடு மில்க் பாலும் கொடுக்கிறோம். இது வந்து தொடர்ந்து ஒரு வருடத்திற்கு அடுத்த பிப்ரவரி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த உணவு தொடர்ந்து வழங்கப்படும் என்ற அடிப்படையில் இன்று சத்தியவாணி முத்து நகர் காந்தி நகர் பகுதியில் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். இது முதல் இந்த சத்தியவாணி முத்து நகர் பகுதியில் இதுதான் முதல் முறை. இன்னும் தொடர்ந்து கண்டினியூவாக இதே எல்லீஸ்வரமும் எல்லீஸ் ரோடு நம் வட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் காலை சிற்றுண்டி உணவு வழங்க இருக்கிறோம். தமிழக முதல்வர் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அவர் ஆரோக்கியத்தோடு வாழும் காலத்தில் இந்த நாட்டை ஆள வேண்டும். அதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அன்னம் தரும் அமுத கரங்கள் இருபத்தி நான்காவது நாள் நிகழ்ச்சி மிக சிறப்புற நடைபெற்றதற்கும் அன்னம் தரும் அமுதம் கரங்கள் தொடர் நிகழ்வினை தொடர்ந்து ஆதரித்து வரும் கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் ஐம்பத்தி ஒன்பது ஆவட்ட கழக செயலாளர் திரு வேப்பா பிரபாகரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு, வயிறார உணவுண்டு, வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள்.